Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த vlog பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு டிசம்பர் ஃபைவ்லேருந்து எடுத்த vlog தான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் பார்த்திங்கன்னா டிசம்பர் ஃபைவ் அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா ஃப்ளட் வந்துருச்சு. அந்த நியூஸ் தான் ஓடிட்டுருக்கு நியூஸில். மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா முட்டை வறுவல் தான் செய்யலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முட்டை வறுவலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையும் பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். அப்படியே சமைக்கும் போதும் உடச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிண்ணத்தில் ஊற்றிட்டு நம்ம ஒவ்வொரு முட்டையும் உடச்சி செக் பண்ணிக்கலாம். முட்டை பார்த்திங்கன்னா நல்ல முட்டை இல்லைன்னா அழுகிற முட்டை ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையல் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு முட்டை கெட்டு போயிடுச்சு இல்லையான்ட்டு தெரியும். இப்போ ஒரு நாலு முட்டை வந்து எடுத்து ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாணலியில் முட்டை ஃப்ரைக்கு ரெடி பண்ணிக்கலாம். வாணலியில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சதும் பெரிய வெங்காயம், அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. பச்சை மிளகாய் போடுறதுனால கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகுத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். மற்றபடி மிளகாத்தூள் அதெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணலை. இப்போ இந்த ஆயிலே பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஆனியன் வதங்கி வரட்டும். ஆனியன் பார்த்திங்கன்னா ரொம்ப வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு க்ரன்ச்சியாக கடிக்கிறதுக்கு நல்லா கடிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி லைட்டாக வதங்கினா போதும். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு சுரக்காய் குழம்பு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார், கேரட்டும் சௌச்சவும் போட்டு பருப்பு சாம்பார். பொரியலுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலிஃப்ளவர் ஃப்ரை இருக்குது. இது கூட கடிச்சிக்கிறது பார்த்திங்கன்னா முட்டை பொரியல் தான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க முட்டையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை ஆட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா கிளறக்கூடாது. ஒரு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளறணும். அப்படின்னா ரொம்ப பொடியாகாமல் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப பொடி பொடியாக போயிடும் முட்டை பொரியல். லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஃப்ளேமு கொஞ்சம் ஹைலியே வச்சு கிளறி விடணும். அப்போ தான் சீக்கிரம் அந்த முட்டை பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும். நான் பார்த்திங்க அப்படின்னா இந்தளவுக்கு தான் வறுத்து வைப்பேன். ரொம்ப பொடிசாக விட்டுற மாட்டேன். இந்தளவுக்கு பொரியல் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த முட்டை வாடை இல்லாமல் இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பெப்பர் ஆட் பண்ணிக்க போகிறேன். பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா டேஸ்டியான முட்டை வறுவல் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டே ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு செய்யலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதோடைய ஸ்கின் ரிமூவ் ஆகிற வரைக்கும் வேகணும். பார்த்திங்கன்னா அதோடைய ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா ரிமூவ் ஆகிடுச்சு. தக்காளி தொக்குக்கு தேவையான பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். தொக்கு செய்கிறதுக்கு ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா காஞ்சதும் கருவேப்பிலை அது கூட தொளிச்சு வச்சுருக்கேன் பூண்டு ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தக்காளி ஆறுன பிறகு இந்த மாதிரி ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். தக்காளி தொக்கு இந்த மாதிரி ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணி இந்த மெத்தடில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது. இப்போ ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆறுன பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி விழுதை பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதி விட்டுறணும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காரத்துக்கு பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதி விட்டுறலாம். நல்லா கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வெள்ளை துருவல் ஆட் பண்ணிக்க போகிறேன். One day one table spoon அளவுக்கு வெள்ளை துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி நல்லா கொதித்து வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டேஸ்டியான தக்காளி தொக்கும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே பார்த்திங்கன்னா நகுலுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நகுலுடைய அப்பா கிளம்புறாரு நைட்டு. அதனால் டின்னருக்கு பார்த்திங்கன்னா ஆனியன் தோசையும் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே நகுலுக்கு ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்துலான்ட்டு ஃபுல் ஃபைல் தான் போட்டுட்ருக்கேன். பெப்பர் போட்டு உப்பு போட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஃபுல் ஃபைலும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இன்றைக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபைல் தான். ஃபுல் ஃபைல் போட்டுட்டு நகுல் அப்பாவுக்கும் பார்த்திங்கன்னா டின்னர் பார்த்திங்கன்னா பேக் பண்ணி கொடுத்து அனுப்பணும். அதுக்காக பார்த்திங்கன்னா மாவு வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஆனியன் தோசை போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நகுல் கார் மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டு நான் கார் கழுவுறேன்னு சொல்லி விளாண்டுட்ருக்காரு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து நகுலுடைய அப்பாவுக்கு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடலாம். நார்மல் தோசை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அது கூட பார்த்திங்கன்னா ஆனியன் தோசையும் செஞ்சு வச்சுருக்க தக்காளி தொக்கு ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துருவேன். அது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியும்.
ஆனியன் தோசையும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதெல்லாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடலாம். தனிஷ்க்கு பார்த்திங்கன்னா இப்போ அஞ்சு மாதம் நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம என்ன பேசினாலும் கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஆயா பார்த்திங்கன்னா பாட்டு பாடுறாங்க, அதை வந்து நல்லா கேட்டுட்டு சிரிச்சிட்ருக்காரு. அதுக்குள்ளே பூ கட்டிட்டு வரலான்னு சொல்லிட்டு பூ கட்டிகிட்ருக்கேன். இந்த பூ பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி பூ மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ரெட் கலர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒவ்வொரு ஊரில் பார்த்திங்கன்னா இந்த பூவுக்கு வந்து ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா காக்கரட்டம் பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூ பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வாடாது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் டே சண்டேக்கான நான்வெஜ் ரெசிபி பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அது கூட பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா வேணுங்கிறப்ப எடுத்து போட்டுக்கலாம், சூடாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இட்லி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு. Next day Monday morning seven fifteen இருக்கும். தனிஷ் எழுந்திருக்கல. சுரக்காய் கிரேவிக்கு பக்கத்தில் வேர்க்கடலை வறுத்து பொடி பண்ணி போடுறதுக்கு வறுத்துட்ருக்கோம். சுரக்காய் கிரேவிக்கு அப்படி போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஆனியன் போண்டா செய்யலான்னு சொல்லிட்டு ஆனியன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
வேஃபரு, பன்னு, காசு, முட்டை. நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
ப்ரெட் ஆம்லேட் வேணும்னு சொன்னதுனால ராகுலுக்கு வந்துட்டு ப்ரெட் ஆம்லேட் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஆனியன் போண்டா போடுறதுக்கும் எண்ணெயும் காஞ்சிருச்சு, ப்ரெட் ஆம்லேட்டும் போட்டாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ப்ரெட் ஆம்லேட்டும் ப்ரெட் டோஸ்ட் தான் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருந்தேன். இதோட பார்த்திங்கன்னா இந்த விளாக் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாக்ல மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.